இறை அன்பில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாளின் அன்பு பக்தர்களே, மரியே வாழ்க. நான் சின்ன வயசில் இருக்கும் பொழுது ஒரு நான்காவது மூன்றாவது அந்த மாதிரி படிக்கும் பொழுது எங்கள் ஊருக்கு பிரிந்த சகோதரர்கள் ஒரு சில பேர் வந்திருந்தாங்க. அப்போ வந்த உடனே ஏதோ அப்படி இப்படி பேசி கடைசியில் அன்னை மரியாளுக்கு நாங்கள் கொண்டு வந்துட்டோம். நாங்கள் எங்களுடைய வாதம் என்னென்னா, அன்னை மரியாளை பற்றியும் நீங்கள் பேசணும், அன்னை மரியாளை பற்றி நீங்கள் பேசணும், அது அதே மாதிரி இப்போ இயேசுவை பற்றியும் அதையும் பேசலாம், பிரச்சனை இல்லை. அப்படி இருக்கும் பொழுது அவங்க உடனே அன்னை மரியாள் வந்து கடவுள் கிடையாது அப்படின்னாங்க. அதுவே எங்களால் ஏற்றுக்க முடியல. ஏன்னா அந்த வயசில் அதுதான் நாங்கள் நினச்சது, அன்னை மரியாளும் கடவுள் அப்படி தான் நினச்சோம். அன்னை மரியாள் கடவுள் கிடையாது, அவங்க வந்து ஒரு பாத்திரமாக தான் இருந்தாங்க. அதனால் அன்னை மரியாளை நம்ம வணங்கணுன்ற அவசியம் கிடையாது, இப்படி அன்னை மரியாளோட ஸ்டாச்சு வைக்கணுன்ற அவசியம் கிடையாது அப்படின்னா லைட் நிறைய பேசினாங்க. அப்போ நாங்கள் சொன்னோம், இல்லை அன்னை மரியாளும் முக்கியம் தானே, என்னுடைய தாய் எனக்கு முக்கியம், அதே மாதிரி அன்னை மரியாளுடைய அன்னை இயேசுனுடைய தாய் அன்னை மரியாளும் முக்கியம் தானே அப்படின்னு அப்படியே வாதம் போய்கிட்டு இருந்த டயத்தில் டப்புன்னு அவர் ஒரு வார்த்தையை எடுத்து கொடுத்தார். மார்க் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அதில் உடனே அந்த வார்த்தையை குறிப்பிடப்பட்டிருந்தது. இவர் தச்சர் அல்லவா, மரியாவின் மகன்தானே, யாக்கோபு, யோசேப்பு, யூதா, சீமோன் ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தீங்களா, அன்னை மரியாளுக்கு சகோதர சகோதரிகள் இருந்தாங்க. இயேசு மட்டுமே அவருடைய குழந்தை அல்ல, இன்னும் நிறைய பேர் அவங்க அந்த மாதிரி பெற்றெடுத்தாங்க. அதனால் எப்படி நீங்கள் வந்து அவர் வந்து கடவுளுடைய தாயின்னு சொல்லலாம், இல்லை இயேசுவுக்கு அப்புறம் நிறைய சகோதரர்கள் பிறந்திருக்காங்க இல்லையா, அதனால் ஒரே மகனை பெற்றெடுக்கவில்லையா இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய பேசினாங்க. நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா அந்த வயசில் அந்த வயசில் அப்போ தான் நான் அதை கேட்குறேன். அந்த வார்த்தையை கேட்ட உடனே ஷாக் ஆகிடுச்சு. உடனே நான் என்னுடைய நம்மளுடைய பைபிளில் இருக்கா அப்படின்னு பார்க்குறோம். எடுத்து பார்த்த உடனே, ஆனால் இருந்தாலும் வாதம் விடலை. நோ, அது எப்படி முடியும், அவங்க பாத்திரம்னு சொன்னதுனால பாத்திரம் பாத்திரத்துலேருந்து வர்றதானே எல்லாமே, அப்போ எப்படி நீங்கள் பாத்திரத்தை முடிச்ச உடனே எப்படி தூக்கி போட்டுடலாம், அதுவும் தேவைதானே அப்படி இப்படின்னு நிறைய நாங்கள் ஆர்கியூ பண்ணி கடைசியில் நாங்கள் வெளியே அனுப்பிட்டோம் அவங்கள. அன்பானவர்களே, இந்த அன்னை மரியாளுக்கு மற்ற குழந்தைகள் இருந்தார்களா? இயேசுவுக்கு இரத்த உறவுடன் கூடிய சகோதர சகோதரிகள் இருந்தார்களா? இது மிகப்பெரிய ஒரு கேள்வி. மார்க்கு நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு. அதோ உன் தாயும் சகோதரர்களும் சகோதரிகளும் வெளியே நின்று கொண்டு உம்மை தேடுகிறார்கள் என்கிறார்கள்.
நான் தற்பொழுது வாசித்தது மார்க் ஆறாம் மார்க் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், யோவான் நற்செய்தி பன்னிரெண்டாம் இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். இதன் பிறகு அவரும் அவர் தாயும் சகோதரர்களும் அவருடைய சீடரும் கப்பர்நாகும் சென்று அங்கு சில நாட்கள் தங்கியிருந்தார்கள். அதுக்கப்புறம் திருத்தூதர் பணி ஒன்று பதினாலு. அவர்கள் அனைவரும் சில பெண்களோடும் இயேசுவின் சகோதரர்களோடும் அவருடைய தாய் மரியாவோடும் இணைந்து ஒரே மனதோடு இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார்கள். லூக்கா நற்செய்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். இயேசுவின் தாயும் சகோதரர்களும் அவரிடம் வந்தார்கள். ஆனால் மக்கள் திரளாக இருந்த காரணத்தினால் அவரை அணுக முடியவில்லை. மத்தேயு நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் ஐம்பத்தஞ்சாம் வசனத்தில், இவர் தச்சருடைய மகன் அல்லவா, இவருடைய தாய் என்பவர் மரியா என்பவர் தானே, யாக்கோபு, யோசேப்பு, சீமோன், யூதா ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்லவா. இது போன்ற சகோதரர்களை நாம் அடிக்கடி பார்க்கிறோம். ஆக யாக்கோபு, யோசேப்பு, சீமோன், யூதா இயேசுவின் சகோதரர்கள் என்றும் அவருடைய சகோதரிகளை பற்றியும் சில குறிப்புகள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, நாம் தமிழ் சமூகத்திலே அல்லது இந்திய சமூகத்தில் இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. கசின் பிரதர், கசின் சிஸ்டர் அப்படின்னு நம்ம யாரையும் கூப்பிட மாட்டோம். நம்முடைய சித்தப்பாவோட மகனும் சித்தியோட மகனும் நமக்கு சகோதரன் தான், அண்ணன் தம்பி தான். அதனால் இது வந்து புரிஞ்சுக்கிறது இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இருந்தாலும் இந்த சகோதரர்கள் யார், ஏன் அவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு கண்டிப்பாக எல்லாருடைய உள்ளத்திலும் எழும். சரி, இப்போ யார் இந்த சகோதர சகோதரிகள்? ஒன்று, மரியாவின் பிள்ளைகள் அல்ல, மாறாக ஒன்றுவிட்ட சகோதரர்கள், அதாவது கசின்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அதே போல யூதா தன்னுடைய திருமுகத்தில் தொடக்கத்தில் தன்னை இயேசுவின் ஊழியக்காரன் என்றும் யாக்கோபின் சகோதரர் என்றும் அடையாளப்படுத்துகிறார். ஆக உடன் பிறந்த சகோதரராக இருந்தால் ஏன் அவர் இவ்வாறு தன்னை விவரித்திருக்க கூடும் என்று யோசிக்கக்கூடும். அதே போல புனித ஜெரோம் அவர்கள் அன்னை மரியாளும் சூசையும் ஒரு நாளும் கூட உடலளவிலே சேர்ந்து வாழ்ந்ததில்லை என்றும் மரியாவுக்கு அவர் பாதுகாவலராகவே இருந்தார் என்றும் குறிப்பிடுகிறார். எனவே இயேசுவுக்கு ஒன்றுவிட்ட சகோதரர்கள் உண்டே ஒழிய உடன் பிறந்தவர்கள் ஒருபோதும் இருந்ததில்லை என்று சொல்கிறார். மேலும் சில குறிப்புகளை நான் உங்களுக்கு சொல்ல விளைகிறேன். ஆலய திருவிழா, எருசலேம் ஆலய திருவிழாவில் பனிரெண்டு வயது சிறுவன் ஆகிய இயேசு காணாமல் போகிறார். அப்போது ஒருவேளை மற்ற பிள்ளையெல்லாம் இருந்துருந்துச்சு அப்படின்னா ஏன் இந்த மூணு பேரை பற்றி மட்டுமே அது சொல்லப்படுகிறது? ரெண்டு பேரும் போய் மறுபடியும் தேடுறாங்க, தேடி கோவிலில் கண்டுபிடிக்கிறாங்க. அதுதான் சொல்லப்பட்டிருக்க ஒழிய மற்ற பிள்ளைகளெல்லாம் எங்கே விட்டுட்டு போனாங்க அல்லது கூட்டிக்கிட்டே போனாங்களா அது போன்ற ஒரு சிந்தனையோ அல்லது செயல்பாடுகளோ அதில் காணப்படவில்லை. இன்னொன்று, இயேசு இறக்கின்ற தருவாயில் ஏன் தன்னுடைய தாயை யோவானிடம் ஒப்படைக்க வேண்டும்? ஒருவேளை அவங்களுக்கு வந்து சகோதரர்கள் இருந்திருந்தால் இயேசு உடனே சொல்லியிருக்கலாமே, அம்மா நான் வந்துட்டேன், இப்போ நான் இறக்க போகிறேன், ஆகவே என்ன பண்ணுறீங்க, நீங்கள் போய் நம்முடைய என்னுடைய த உன்னுடைய மகனும் என்னுடைய சகோதரனும் இருக்காங்க இல்லையா, யாக்கோபு, யோசேப்பு, யூதா, அவங்க வீட்டுக்குள்ளே போய் அவங்களோட போய் குடிகொள்ளுங்க, இருங்க, அவங்க உங்களை பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லாமல் ஏன் யோவானிடம் ஒப்படைத்திருக்கிறார்? இது சிந்திக்கப்பட வேண்டிய விஷயம். கண்டிப்பாக annai mariyal அவருடைய மகனாக இருக்கின்ற, மகன்களாக இருக்கின்ற சகோதரி, அவருடைய மகள்களாக இருக்கின்ற மற்றவர்களிடம் போய் சேர்ந்து அவரோடு உணர்ந்திருக்க வேண்டிய, அவர் அவரோடு இருந்திருக்க வேண்டியதுதானே. ஏன் அவர் யோவானோடு செல்கிறார்? மிக சிறப்பாக யூத உலகிலே உடன் பிறந்தோர் இருக்கும் பொழுது நண்பரிடத்திலே தன் தாயை ஒருபோதும் அவர்கள் ஒப்படைக்க மாட்டார்கள். ஆகவே இயேசு மாத்திரமே மரியாவினுடைய பிள்ளை, மரியாவினுடைய மகன். ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நீங்கள் தயவு செய்து எதை பற்றியும் டிஸ்டர்ப் ஆகிடாதீங்க. இந்த ஒரு சில பேர் பைபிளை தூக்கிட்டு வந்துட்டு ஒரு வார்த்தையை மட்டும் எடுத்துக்கிட்டு அங்கே பாருங்கள் சகோதரர்களாக இருந்தாங்க, இங்கே பாருங்கள் சகோதரிகள் இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க, பைபிளில் சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் யோசிக்காதீங்க. முழுமையாக விசுவசியுங்கள். இன்னொன்று, திருச்சபையால் ஏற்றுக்கொள்ளப்படாத நற்செய்தியெல்லாம் இருக்குல்லவா, அதிலெல்லாம் இன்னும் டீட்டெயிலாக சொல்லப்படும். நம்ம ஆனால் அதை அதெல்லாம் நம்ம எடுத்துக்க வேணாம். கண்டிப்பாக annai mariyal இறைவனின் தாய், இயேசுவின் தாய், இறைவனினுடைய தாய். ஆகவே அந்த அன்னை மரியாளை நாம் கண்டிப்பாக வணங்க வேண்டும். annai mariyal கண் எல்லா வகையான சுகத்தையும் இழந்தவராக அதை பற்றி யோசிக்காமல் இயேசுவோடு பயன் பயணித்தவர். ஆகவே கடவுளின் திருவுளம் நிறைவேற்ற எல்லா வகையான எல்லைக்கும் சென்றவர் annai mariyal. அதற்காக தான் பட்ட அவமானங்கள், தான் பட்ட துன்பங்கள் எல்லாவற்றையும் அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஆகவே சிந்திப்போம், செயல்படுவோம். மரியே வாழ்க. இறைவனின் ஆசீர் உங்களோடு இருப்பதாக.